பிரான்சில் மழை வெள்ளம் குறித்த அபாய எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்திற்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் நாள் பிரான்சில் மிக குளிரானதாக பதிவாகியுள்ளது. France நாட்டின் விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பிரான்சில் தொலைபேசி வழியான மோசடிகளுக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் பிளான் எபாங் லொஷ்மோ பே எல் வட்டி வீதம் உயர்த்தப்படுகிறது. அல்ஜீரியாவின் நாடாளுமன்றம் பிரெஞ்சு நாட்டின் காலனி ஆட்சியை குற்றமாக அறிவிக்கும் புதிய சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
பிரான்சில் மழை வெள்ளம் குறித்த அபாய எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. தெற்கு பிரான்சின் மூன்று மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அன்று மாலை மெடிடேனியன் பகுதியில் கனமழை காரணமாக ஓகோஸ், பிரின்னே ஒரியோந்தல், ஓத் ஆகிய மூன்று மாவட்டங்கள் செம்மஞ்சள் எச்சரிக்கைக்கு உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த நிலை டிசம்பர் இருபத்தேழு வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகோஸ், பிரின்னே ஒரியோந்தல், ஓத் ஆகிய இடங்களில் மழை வெள்ள அபாயம் குறித்த அபாயம் நிலவுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக விவரங்களுக்கு காலநிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France அறிவிப்புகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்குமாறு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தைந்து அன்று கிறிஸ்துமஸ் இரவில் மிக குளிரான இடமாக பூகோம் பிரஸ் திகழ்ந்துள்ளது. இந்த இடத்தில் வெப்பநிலை மிகவும் குறைந்து குளிர் அதிகமாக இருந்துள்ளது. பிரான்சின் ஏனைய பகுதிகளில் குறிப்பாக ருவான் சய ஒரு பாகை செல்சியஸ், மெட்ஸ் சய இரண்டு பாகை செல்சியஸ், லீல் சய மூன்று பாகை செல்சியஸ் என டிசம்பர் இருபத்தைந்து காலையில் திகழ்ந்துள்ளது. இரண்டாயிரத்து பத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் பிரான்சில் மிக குளிரானதாக பதிவாகியுள்ளது. டிசம்பர் தொடக்கத்தில் இருந்து வெப்பநிலை மிகவும் மிதமாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ் இரவில் குளிர் அதிகரித்து காணப்பட்டது. France நாட்டின் விவசாயிகள் கால்நடைகளில் ஏற்படும் நோய் தொற்று காரணமாக அரசின் கையாளுதலை எதிர்த்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தென்மேற்கு பிரான்சில் விவசாயிகள் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. கிறிஸ்துமஸ் தினமான டிசம்பர் இருபத்தைந்து அன்றும் விவசாயிகள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இதன் காரணமாக டிசம்பர் இருபத்தைந்து வியாழக்கிழமை பல வீதிகள், நெடுஞ்சாலைகள் போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டன. விவசாயிகள் போராட்டம் தென்மேற்கு பிரான்சில் தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் தொலைபேசி வழியான மோசடிகளுக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் தொலைபேசி வழியாக நடக்கும் மோசடிகள், தேவையற்ற அழைப்புகள் என்பனவற்றை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கொண்டுவரப்பட்ட புதிய சட்டங்கள், ஒழுங்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்தில் France நாடாளுமன்றம் தொலைபேசி மூலம் வணிக அழைப்புகள் செய்ய விரும்பும் நிறுவனங்கள் நுகர்வோரின் முன்கூட்டிய மற்றும் தெளிவான ஒப்புதலை பெற வேண்டும் என சட்டம் இயற்றியது. இதன் மூலம் நுகர்வோரின் தனியுரிமை மற்றும் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன் நுகர்வோர் எதிர்ப்பு தெரிவிக்காவிட்டால் அழைப்புகள் அனுமதிக்கப்பட்டன. ஆனால் இப்பொழுது ஒப்புதல் இல்லாமல் அழைப்புகள் தடை செய்யப்பட்டுள்ளன. புதிய ஸ்டீர் ஷேக்கன் எனப்படும் தொழில்நுட்ப முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இது அழைப்புகளின் உண்மைத்தன்மையை உறுதி செய்ய உதவுகிறது. மேலும் போலி எண்களை பயன்படுத்தி மோசடி செய்பவர்களை அடையாளம் காணவும் தடுக்கவும் இது உதவுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் முப்பது அன்று பொது பண உதவி தொடர்பான மோசடிகளை தடுக்கும் சட்டத்தில் தேவையற்ற தொலைபேசி அழைப்புகள் மற்றும் எஸ் எம் எஸ் மார்க்கெட்டிங் தடை செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக ஆற்றல் புதுப்பித்தல் மற்றும் வயதான ஊனமுற்றவர்களுக்கான வீடு மாற்றம் போன்ற துறைகளில் தொழில்நுட்ப அழைப்புகள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் சர்வதேச மோசடி அழைப்புகள் தடை செய்யப்படுகின்றன.
இதற்காக ஆஷேப் புதிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. போலி எண்களை பயன்படுத்தி வரும் அழைப்புகளை உடனடியாக துண்டிக்கும் அதிகாரம் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. நுகர்வோர் மோசடி அல்லது தேவையற்ற அழைப்புகளை மேற்கொள்கின்ற பொழுதும் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் வகையில் முறைப்பாடுகளை அளிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக புதிய இலக்கம் ஒன்று இலவச எண்ணாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் காவல்துறையுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். பிரான்சில் தொலைபேசி மோசடி அழைப்புகளை தடுக்க பல்வேறு தளங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. நுகர்வோர் தங்கள் தொலைபேசி எண்களை புளோக்கத்தெல் பட்டியலில் பதிவு செய்து அழைப்புகளை தடுக்கலாம். இந்த நடவடிக்கைகள் மூலம் பிரான்சில் மோசடி மற்றும் தேவையற்ற அழைப்புகளின் எண்ணிக்கை குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் நுகர்வோர் தங்கள் பாதுகாப்புக்கு தாங்களாகவும் நடவடிக்கை எடுக்கலாம். உதாரணமாக அறியாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகளை எச்சரிக்கையுடன் கையாளலாம் மற்றும் மோசடி அழைப்புகள் தொடர்பாக உடனடியாக முறைப்பாடு மேற்கொள்ளலாம். ஒரோன்ஸ், ஃப்ரீ, எஸ்எஃப்ஆர், பியூக் என்பன தமது நவீன தொழில்நுட்ப மூலமாக மோசடி அழைப்புகளை ஒரு நொடியில் கண்டுபிடித்துவிடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் பிளான் எப்பான் லோஷ்மோ ப எல் வட்டி வீதம் உயர்த்தப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி முதல் புதிய வட்டி வீதம் அதிகரிப்பு நடைமுறைக்கு வருகின்றது. புதிதாக தொடங்கப்படும் ப எல் கணக்குகளுக்கு வட்டி இரண்டு வீதமாக உயர்த்தப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது ஒன்று புள்ளி ஏழு ஐந்தாக இருந்தது. இந்த உயர்வு புதிதாக வீடு வாங்குவோர், பணம் சேமிப்பாளர்களுக்கு சிறிது நன்மை பயக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே உள்ள ப எல் கணக்குகளின் வட்டி விகிதம் மாறாது. அவை தொடங்கப்பட்ட ஆண்டில் இருந்த வட்டி விகிதத்திலேயே தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்று மார்ச் முதலாம் தேதிக்கு பின்னர் தொடங்கப்பட்ட ப எல் கணக்குகள் பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தானாக அவை மூடப்படும். இதனால் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் கணக்குகள் மூடப்பட உள்ளன. இவற்றில் சேமிக்கப்பட்டுள்ள தொன்னூற்று மூன்று பில்லியன் யூரோ வேறு முதலீடுகளுக்கு மாற்றப்படலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதிமூன்று முதல் ப எல் உரிமையாளர் இறந்தால் பத்து ஆண்டுகளுக்குள் தொடங்கப்பட்ட கணக்குகளை வாரிசுகள் தொடரலாம். மேலும் வாரிசு தொடர்பான சில செயல்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. ப எல் கணக்கு தொடங்கிய ஆண்டு வட்டி விகிதமே பதினைந்து ஆண்டுகள் முழுவதும் தொடரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிதாக தொடங்கப்படும் ப எல் கணக்குகளுக்கு மட்டுமே இரண்டு வீத வட்டி வீதம் பொருந்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல ப எல் கணக்குகள் மூடப்படுவதால் சேமிப்பாளர்கள் தங்கள் பணத்தை வேறு முதலீடுகளுக்கு மாற்றலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் ப எல் சேமிப்பாளர்களுக்கு சிறிது நன்மை கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே உள்ள கணக்குகளுக்கு மாற்றம் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்ஜீரியாவின் நாடாளுமன்றம் பிரெஞ்சு நாட்டின் காலனி ஆட்சியை குற்றமாக அறிவிக்கும் புதிய சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டம் காலனி காலத்தில் நடந்த கொடூரங்களுக்கான பொறுப்புக்கூறல் மற்றும் இழப்பீடுகளை கோருகின்றது. பிரெஞ்சு காலனி ஆட்சி காலத்தில் நடைபெற்ற அணுகுண்டு சோதனைகள், சட்டவிரோத கொலைகள், உடல் மற்றும் மன ரீதியான சித்திரவதைகள், இயற்கை வளங்களின் கொள்ளை போன்ற குற்றங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. France அல்ஜீரியாவில் தனது காலனி காலத்திற்கான சட்டபூர்வ பொறுப்பை ஏற்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகின்றது. France அல்ஜீரியாவிடம் மன்னிப்பு கோரியுள்ளது. மேலும் காலனி ஆட்சியால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் மன ரீதியான பாதிப்புகளுக்கு முழு இழப்பீடு கோரப்படுகிறது. நாடாளுமன்ற தலைவர் இப்ராஹிம் ஃபௌஹாலி இந்த சட்டம் அல்ஜீரியாவின் தேசிய நினைவை அளிக்கவோ பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தவோ முடியாது என தெரிவித்திருக்கிறார். இந்த சட்டம் பன்னாட்டு சட்ட ரீதியான முடிவை கொண்டிருக்கவில்லை என்றாலும் அல்ஜீரியா France உறவுகளில் காலனி நினைவுகளை எப்படி அணுகுகிறது என்பதில் ராஜதந்திர ரீதியான மாற்றத்தை குறிக்கிறது. காலனி கால கொடூரங்களை மறைக்கவோ மறக்கவோ முடியாது என்று அல்ஜீரியா திட்டவட்டமாக கூறியுள்ளது. இந்த சட்டம் அல்ஜீரியா France உறவுகளில் புதிய பேச்சுவார்த்தைகளுக்கு வழிவகுக்கலாம். France எப்படி பதிலளிக்கிறது என்பதை பொறுத்தே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அமையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.